தமிழ்நாடு ஓய்வு பெற்ற வேளாண்மை துறை நெறியாளர்கள் நல சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் கும்பகோணம் காந்தியடிகள் சாலை ராயராஜ் அனுகிரகா மகாலில் நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வு பெற்ற வேளாண்மை துறை நெறியாளர்கள் நல சங்கத்தின் ஐந்தாவது மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் கலந்து கொண்டு பொதுக்குழுவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மத்திய ஒன்றிய செயலாளர் டி. கணேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜே. சுதாகர், ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இரண்டாவது பொதுக்குழுவுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் வந்திருப்பது இந்த விழா மேலும் சிறப்படைகிறது. ஏனென்றால் மூன்று முறை தொடர்ந்து இந்த கும்பகோணம் மக்களின் அன்பை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக அவர்கள் இருக்கிறார்கள். அன்பானவர், பண்பானவர். ஐவி சாரோட அவர் இல்லத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் எங்களை அகமகிழ்ந்து உணவளித்து அனுப்புவார்கள். அவர்களை பற்றி நான் நிறைய பேசணும். ஏனென்றால் மதுரையை தாண்டி தெற்கே வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் என்றால் தெரியாது. சாக்கோட்டை என்று மண்ணிற்கும் பெருமை சேர்த்த ஒரு நல்ல மனிதர். அவர்களை வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். மிகவும் பண்பாளர். நமது நாகராஜன் சொன்னார், போய் இன்விடேஷன் கொடுத்த உடனே.